அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று இடங்கள், சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான இடம், சவுதி அரேபியாவில் நிறைய நாடுகளுடைய எல்லைகள் இருக்கு. குறிப்பாக Yemen, Oman, Dubai, Qatar, Bahrain, Iraq, Jordan, பலஸ்தீனம், கடல் வழியாக எகிப்து, சூடான் போன்ற பல நாடுகளுடைய எல்லைகளை கொண்ட ஒரு நாடு தான் சவுதி அரேபியா. அதுல ரொம்ப முக்கியமாக நான்கு நாடுகளை கொண்ட ஒரு எல்லை பகுதி இருக்கு. சவுதி அரேபியாவுல அல் ஹக்கில்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லை பகுதி, அங்கதான் நம்ம இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். சவுதி அரேபியாவுடைய அஹ்ல்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி ரியாதிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், மக்காவிலிருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த எல்லை பகுதிக்கு அருகாமையில தான் சவுதி அரேபியாவின் மிக பிரம்மாண்டமான ஒரு திட்டத்தை துவங்கியிருக்கிறாங்க. நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நியோம் என்ற ஒரே நேர்கோட்டில் கொண்ட ஒரு நகரத்தை உருவாக்குறாங்க. அது இந்த பகுதியில தான் இருக்கு. விடிய விடிய பயணத்திற்கு பிறகு நியோம் என்ற அந்த நகர் உருவாகக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து காலை உணவுக்காக நிப்பாட்டுறாங்க. இந்த இடம் எல்லாமே பார்க்கறதுக்கு பாலைவனமாக இருக்கு. எனக்கு முன்னாடி கடல் பகுதி தெரியுது. அந்த கடலுக்கு அந்த பக்கம் எகிப்து இருக்கு. ஆனால் சவுதி அரேபியாவுடைய எதிர்கால திட்டத்துல இந்த இடம் மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்காக இருக்கும். ஏன்னா உலகத்துல யாருமே இதுவரையும் செய்யாத ஒரு திட்டத்தை வந்து சவுதி அரேபியா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. நியோம் என்ற ஒரு புதிய நகரை உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த நகரம் இந்த பகுதியில தான் வருது. இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இந்த நகரம், இந்த இடம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது வெறும் பாலைவனமாக இருக்கு.
அரேபியா, எஜிப்ட், ஜோர்டான் பார்டரில் இருக்குது. இங்கே தான் இங்கே லைன் சிட்டி வரப்போகுது. அதாவது ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை புதுசாக உருவாக்குறாங்கல்ல, அந்த நகரம் இந்த பகுதியில் தான் வரப்போகுது. அப்படி அந்த நகரம் இந்த பகுதியில் வந்துச்சுன்னா இந்த இடமே வேறு மாதிரி ஆகிடும்.
காலை உணவு ஓய்வுக்கு பிறகு மீண்டும் ஜோர்டான் எல்லையை நோக்கி பயணம் புறப்பட்டாச்சு. இந்த பஸ்ஸில் ரெண்டு பக்கமும் நமக்கு நிறைய விஷயங்களை உணர்த்துது. இரண்டு பக்கமும் வெறும் பாலைவனமா இருக்கு. தூரத்துல கடல், இந்த பக்கம் மலைகள். இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது நம்மை அந்த காலத்திற்கே அழைத்து போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பயணத்துல பார்க்கிறேன். ஏன்னா நிறைய வரலாற்று இடங்களுக்கு பயணமாகும் போது கொஞ்சமாவது அந்த காலத்துல அந்த தூதர்கள் எப்படி இந்த இடத்துல பயணம் செஞ்சிருப்பாங்க, அந்த மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, தூதர்களுடைய வாழ்க்கை இந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும் என்ற சிந்தனையை தான் உள்ளத்துல ஏந்திக்கிட்டு பயணம் செய்வோம். மக்காவாக இருக்கட்டும், மதீனாவாக இருக்கட்டும், இரண்டு இடமே மிகப்பெரிய கட்டடங்களை கொண்ட ஒரு நவீன நகரமாக மாறிடுச்சு. அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது அந்த தருணங்களை நம்மளால உணரவே முடியாது. ஆனால் இது போன்ற இடங்களை பார்க்கும்போது அந்த காலத்துல இறை தூதர்கள் எப்படி பயணம் செய்திருப்பார்கள், எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும் என்று ஓரளவுக்கு யூகிக்க முடிகிறது. ஹக்கில் என்ற அந்த பகுதிக்கு இப்ப வந்துட்டோம். இந்த இடம் பெரிய அளவுல வந்து ஒரு நகரப்புறமாலாம் கிடையாது. எல்லை பகுதியில எல்லையில என்னென்ன இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவது ஒரு சிறிய கிராமம் மாதிரி தான் தெரியுது. வீடுகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. எல்லை பகுதி என்பதால் நிறைய இராணுவ வீரர்களும் இந்த இராணுவத்துல பாதுகாப்புக்கு இருப்பாங்களா, அவங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நல்லா பார்க்க முடியுது. ஜித்தா, ரியாத் போன்ற பெருநகரங்களை எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது இது ஒண்ணுமே கிடையாது. சவுதி அரேபியாவுடைய கிராமங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த பகுதி இருக்கு. இருந்தாலும் இந்த இடங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு உணர்வு உள்ளுக்குள்ள ஏற்படுது. எனக்கு நல்லாவே தெரியுது, அந்த கடல், அந்த கடலுக்கு அந்த பக்கம் எகிப்து நாடு, இந்த பக்கம் சவுதி அரேபியா, அந்த பக்கம் ஜோர்டான். ஸோ இதெல்லாம் என்னை ஏதோ ஒரு சிந்தனைக்கு அழைத்துட்டு போற மாதிரியே ஒரு ஃபீலிங். இந்த மலையில பாருங்க, ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலல்லா அப்படின்னு வந்து மலையில வந்து செதுக்கி இருக்கிறாங்க. அஹில் என்ற அந்த பகுதிக்கு வந்தாச்சு. எனக்கு பின்னாடி கொஞ்ச தூரம் தான் ஜோர்டானுடைய எல்லை இருக்கு. இந்த இடத்துல கடுமையான வெயில் இருந்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஏன்னா இங்க ஒரு பெரிய பூங்கா வச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன கிராமம் தான். கிராமத்துல சின்ன ஒரு பூங்கா இருக்கு. இதை தாண்டி வேற எதுவுமே இங்க இல்லை. இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் என்ன ஏதோ ஒரு ஃபீலுக்குள்ள இந்த இடம் கொண்டுட்டு போகுது. ஸோ இந்த கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கப்பலை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏன் இதை இங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இது எல்லை. அந்த கப்பலுக்கு பின்னாடி பாருங்க,
அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவுடைய அக்கில். இந்த அக்கில் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. சவுதி அரேபியாவுடைய நான்கு நாடுகளுடைய பார்டர் வந்து இந்த இடத்துல இருக்கு. எனக்கு பின்னாடி தெரியக்கூடியது வந்து சவுதி அரேபியா, கடலுக்கு அந்த பக்கம் எகிப்து, இந்த மலை ஒன்று இறங்குது இல்லை கார்னர், அந்த கார்னர் பாலஸ்தீனம், இந்த மலைக்கு பேக் சைடு ஜோர்டான். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த நான்கு நாடுகளுடைய எல்லையை வந்து நாம பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இது.
கப்பலுக்கு பின்னாடி தெரியக்கூடிய அந்த மலை தான் எகிப்து நாடு. இங்கிருந்து அந்த மலை இருக்கக்கூடிய பகுதி இருபது கிலோமீட்டர் தொலைவு தான். இந்த மலை இருக்கக்கூடிய பகுதி இந்த மலைக்கு அப்படியே அந்த பக்கம் ஜோர்டான் உடைய எல்லை ஆரம்பமாயிடும். ஜோர்டானுடைய எல்லை ரொம்ப ரொம்ப பக்கம்தான், இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது. நான் நிற்கக்கூடிய பகுதி சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியாவிலிருந்து ஜோர்டானுக்கு நம்ம இலகுவாக போயிடலாம், பஸ் வழியாகவே போகலாம். ஜோர்டானுடைய அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைநகர் இருக்கு. ஸோ இங்கிருந்து கரெக்டாக அந்த தலைநகர் வந்து முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நம்ம அம்மான் எப்படியாவது போயிட்டோம்னா அங்கிருந்து நிறைய டிராவல்ஸ் வழியாக வந்து ஜெருசலம் போகலாம். ஜெருசலம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு அறுபது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். ஜோர்டானுக்கும் ஜெருசலம், அதாவது இஸ்ரேலில் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய எல்லை. ஸோ அந்த ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் அங்கே இருக்கு. ஸோ இந்தியாவிலிருந்து ஜெரு இந்தியாவிலிருந்து ஜோர்டான் வந்து ஜோர்டான்ல இருந்து நம்ம வந்து இஸ்ரேல் வழியாக பலஸ்தீனம் போகலாம். ஆனால் சவுதி அரேபியாவிலிருந்து டைரக்டாக நாம இஸ்ரேல் உள்ள போக முடியாது. இந்த இடத்துல இருந்து ஜெருசலம் நம்ம கார் வழியாகவும் போகலாம். கார்ல போனா ஒரு ரெண்டரை மணி நேரத்துல போயிடலாம். வெறும் முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரம் தான். அதே போல இந்த இடத்துல இருந்து காசா, காசா வந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அதுக்கும் நம்ம கார் வழியாக போகலாம். ஆனால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, போர் பதற்றம், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால ஒரு எல்லையிலேருந்து இன்னொரு எல்லைக்கு போறது மிகப்பெரிய சிரமமாக இருக்கு. எல்லா பிரச்சனைகளும் சரியானால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் கண்டிப்பாக இதே வழியாக ஜெருசலம், பலஸ்தீனம், காசா எல்லா பகுதிகளுக்கும் போய் அந்த வரலாற்று இடங்களை ஆவணமாக தொகுக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கனவு. இந்த இடத்துல பெரிய வரலாற்று நிகழ்வுகள் நடந்ததாக எந்த ஒரு காட்சிகளும் இல்லை. இருந்தாலும் இந்த இடங்களை கடந்து இறை தூதர்கள் வெவ்வேறு பகுதிகளுக்கு பயணித்திருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு முக்கியமான வரலாற்று இடங்களுடைய பாதைகள் இந்த வழியா இருக்கு. அதுல குறிப்பாக இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதுல இளமை பருவத்துல அங்க ஒரு கொலை செய்யறாங்க. அங்கிருந்து தப்பித்து இந்த பகுதி வழியாக தான் சவுதி அரேபியாவுக்குள்ள இருக்கக்கூடிய மதியன் ஷுவைப் என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றுக்கு அருகாமையில வந்திருக்கணும். ஏன்னா அந்த கிணறு இங்கிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்து ஒரு வழியாக வந்தாங்க, அது வேற பக்கம் இருக்கு அல்பாத். ஆனால் கடலை பிளந்து வருவதற்கு முன்பு இளமை காலத்துல இந்த வழியாக தான் வந்திருக்க முடியும், ஏன்னா வேற வழி இல்லை. அதையும் தாண்டி இங்கிருந்து ஜோர்டான்ல பெட்ரா என்ற ஒரு நகரம் இருக்கு. இங்கிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அந்த நகரம். அந்த நகரத்துல நெபடியன்கள் சொல்லக்கூடிய ஒரு சமூகம் கடந்த காலங்கள்ல வாழ்ந்திருக்காங்க. இறை தூதர் சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் எப்படி மலைகளை குடைந்து வாழ்ந்ததோ அதே போல இந்த சமூகமும் அவர்களுக்கு பிறகு வாழ்ந்தது. மலைகளை குடைந்து வாழ்ந்த சாலி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தை அல்லாஹ் அழித்த பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த நெபடியன்கள் தான் பெட்ரா என்ற அந்த இடத்திலிருந்து தரைவழி பயணமாக இதே வழியாக அல்வுலால இருக்கக்கூடிய மதியன் சாலிக் சாலிக் நபி வாழ்ந்த அதே இடத்திலிருந்து வந்து மீண்டும் பல மலைகளை குடைந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அல்வுலால இன்னைக்கு கூட இந்த நெபடியன்கள் மலைகளை குடைந்து வாழ்ந்த அந்த கட்டடங்கள் இருக்கு. சாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் அழிக்கப்பட்ட அந்த இடத்தை சவுதி அரசாங்கம் ஹிடன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நெபடியன்கள் வாழ்ந்த அந்த பகுதியை இன்னைக்கு பார்வையாளர்களுக்காக சுற்றுலா தலமாக உருவாக்கி இருக்கிறாங்க. அல்வுலாவை பற்றிய ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்ரியும் நான் இதுக்கு முன்னாடி தொகுத்திருக்கிறேன். அதே போல சாலிக் நபி வரலாற்றையும் அதே இடத்திலிருந்து அந்த சமூகம் எப்படி அழிக்கப்பட்டது, எப்படி வாழ்ந்தாங்க என்ற டாக்குமெண்ட்ரியையும் அல்வுலாலிருந்து தொகுத்திருக்கிறேன். அதற்கான வீடியோ லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன், கண்டிப்பா அதையும் பாருங்க. ஜோர்டான் எல்லையில் இருக்கக்கூடிய இந்த ஹக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய என்னுடைய வேலை முடிந்து விட்டது. நான் மீண்டும் மக்காவுக்கு பயணமாகிவிட்டேன். நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், நான் நிறைய வரலாற்று இடங்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஏற்பட்ட இந்த உணர்வு வேற எங்கேயுமே ஏற்பட்டது கிடையாது. இங்கிருந்து போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அந்த பக்கம் எகிப்து பார்டர் தெரியுது, நல்லா பாருங்க. இந்த பக்கம் ஜோர்டான், இந்த பக்கம் சவுதி அரேபியா, அந்த பக்கம் பலஸ்தீனம். ஸோ ஏதோ ஒரு உணர்வு நம்மளை இந்த இடத்துல இழுக்குது. இவ்வளவு தொழில்நுட்பங்கள் நவீன காலத்துல இந்த பகுதி இன்னைக்கும் பாலைவனமாக யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கு. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதி எப்படி இருந்திருக்கும் என்பதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த பாதை வழியாக எத்தனை இறை தூதர்கள் பயணமாகி இருப்பார்கள் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இந்த பாலைவனத்திற்கும் இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் சமூகமான பனி இஸ்ரவேலர்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருப்பதாகவே உணர முடிகிறது. உங்களுக்கு புரியும்படி சுலபமாக சொல்லணும்னா, ஃபிரௌன் என்ற அரக்கனிடமிருந்து பனி இஸ்ரவேல் சமூகத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்து காப்பாற்றி இந்த வழியாக தான் பலஸ்தீனத்தில் உள்ள ஜெருசலத்திற்கு குடிபெயர்ந்திருக்க முடியும். அவர்களை தான் யூதர்கள் என்று அழைக்கின்றோம். இது போன்ற சுவாரஸ்யமான இடங்கள் சவுதி அரேபியாவில் நிறைய இருக்கு. பல வரலாற்று இடங்களை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன் ஆவணங்களாக. அனைத்து வீடியோக்களையும் காணவும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களில் யாராவது இந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. இல்லை நான் சொன்ன தகவலில் எதுவும் முரண்பட்டால் அதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் அவசியம் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இடங்கள், வரலாற்று தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.